ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய புத்தகத்துடைய தலைப்பு ராபின் ஷர்மா அவர்களுடைய ரொம்ப ஃபேமஸ் புக்குன்னே சொல்லலாம், அதிகாலை ஐந்து மணி குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் வந்து the five AM கிளப்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான புத்தகம். நீங்கள் காலையில் வந்து எழுந்து என்னென்ன விஷயத்தெல்லாம் சாதிச்சு என்ன விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான புத்தகம் தான். உலகளவில் வந்து இவருடைய புத்தகம் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸ்பெஷலாக the monk who sold his ஃபெராரின்ற book வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி மில்லியன் புக்ஸ் வந்து சேவ் ஆயிருக்கு. ஒரு மில்லியனுங்கிறதே உங்களுக்கு தெரியும், பத்து லட்சம் காப்பி, இருபது மில்லியன்னு கணக்கு போட்டுக்கோங்க. உங்களை அதிகாலையில் சொந்தமாக்கிறது உங்கள் வாழ்க்கையை உயர்த்ததுக்கான ஃபார்முலா அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஒரு புகழ்பெற்ற தலைமை பண்பு மற்றும் மிகச்சிறந்த செயல்திறன் நிபுணர்கள் கொண்ட சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு புரட்சிகரமான காலை வழக்கத்தை அடிப்படையாக கொண்டு அதிகாலை ஐந்து மணி குழு தத்துவத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இது அவரை பின்பற்றுவதற்கும் அவர்களை உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் அவங்களுடைய சிக்கலான வாழ்வியல் சிறந்தங்களை ஆரோக்கியமாக செயல்படுத்துறதுக்கும் அவர்கள் அமைதியை பாதுகாக்குவதற்கும் இது வந்து உதவி இருக்குன்னு சொல்லலாம். இப்போது தீவிரமான நான்காண்டு முயற்சியின் விளைவாக எழுத்தாளராக வடிவமைக்கப்பட்டுள்ள பலருக்கும் சாதனை முடிவுகளை அடையவும் அதே நேரத்தில் அவர்களின் மகிழ்ச்சி, உதவும் தன்மை மற்றும் புத்துணர்ச்சி ஆகியவற்றை மேம்படுத்தும் புதிய வாழ்க்கை முறை மற்றும் இந்த புத்தகத்தில் வந்து அதிகாலை எழும் பழக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. முன்பின் தெரியாத இரண்டு மனிதர்கள் ஒரு விசித்திரமான தொழிலதிபரை சந்திப்பது, பிறகு அவர்கள் அவர் ரகசிய வழிகாட்டியில் மாறுது மாறுவது பற்றி ஒரு அழகான மற்றும் பெரும்பாலும் சுவாரஸ்யமான கதையான அதிகாலை ஐந்து மணி புத்தகம் வந்து ஒரு கீழ்கண்ட ஒரு அஞ்சு பேராமீட்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அஞ்சு பேராமீட்டர்ஸ் என்ன அப்படின்னா, வியக்கத்தக்க சாதனைகளை உருவாக்க சிறந்த மேதைகள், வணிக அதிபர்கள் மற்றும் உலகில் புத்திசாலித்தனமான மக்கள் தங்கள் காலையில் பொழுதை எவ்வாறு தொடங்குறாங்க அப்படின்றத பற்றியும், அதிகாலையில் எழுகையில் தூண்டுதல், மிகுந்த கவனம் மற்றும் அதிதீவிரமான உந்துதலுடன் நீங்கள் நாளின் முழு பயனையும் அடைந்து அதிகப்படியான அதிகம் அறியப்படாத நீங்கள் உடனடியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபார்முலா, ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா என்ன? அதிகாலையில் அமைதியான நேரத்தை படிப்படியாக செயல்முறை மூலம் பயன்படுத்தி உடற்பயிற்சி, சுய புத்துணர்ச்சி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தேவையான நேரத்தை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? ஒரு நரம்பியல் அடிப்படையிலான நடைமுறையிலான அதிகாலையில் எழும் பழக்கத்தை மூலம் பெரும்பாலான மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு சிந்திக்கவும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தவும் பதட்டமான செயல்பாட்டிற்கு பதிலாக நிம்மதியான நாளை தொடங்குவதற்கும் ஒரு அருமையான வாய்ப்பாக வந்து அதை பயன்படுத்திக்கலாம். கடைசியாக என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ரகசியமான செயல், அதாவது தந்திரோபாயங்களில் டிஜிட்டல் கவனச்சிதறலில் இருக்கக்கூடிய அற்புதமான திசை திருப்பத்திலிருந்து உங்கள் சிறப்பு திறன்கள், இயற்கை திறன்களுக்கு மற்றும் கனவுகளை பாதுகாக்க நீங்கள் அதிர்ஷ்டம், செல்வாக்கு மற்றும் உலகில் அற்புதமான தாக்கத்தை அனுபவிக்க உதவும்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே இங்கிலீஷில் படித்தா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க தமிழ் டேரெக்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த ஒரு புத்தகத்தையும் அழகாக தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணிட்டு படிங்க. ஏன்னா டேரெக்ட் ட்ரான்ஸ்லேஷன் இருக்கும், அதுக்கு நீங்கள் இங்கிலீஷ்லேயே படிச்சிடலாம். இது நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் படிக்கிறது மூலிமா என்ன சிறப்பம்சன்றதை கவரில் இருக்கிறத மட்டும் நம்மளால் சொல்ல முடியும். இது ஃபைவ் ஏஎம் கிளப் இங்கிலீஷ்லேயே படித்து பாருங்கள், அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். முடிஞ்ச நான் அந்த ரெண்டு புத்தகத்துடைய லிங்க்கையும் தரேன். ஜேக்கப் புக்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அமேசான்லேயும் இருக்குது. இதான் அதனுடைய எடிஷன். மற்ற டீட்டெயில் எதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய புத்தகத்தையும் உங்களுக்கு அந்த லிங்க்லாம் ஷேர் பண்ணுறேன். வேறு ஏதாவது புத்தகம் பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, படிக்கணும்னு சொல்லப்பட்ட ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க. வேறு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.